விஜய் கட்சியினரின் மோசமான திட்டமிடலே கரூரில் கொடுந்துயரம் ஏற்பட காரணம். கரூரில் விஜய் பிரச்சாரத்திற்கு தேர்வு செய்த நேரம் என்பது மிக மோசமானது என தி ஹிந்து நாளிதழ் சிறப்பு கட்டுரை. 41 பேர் உயிரிழப்புக்கு காரணமான கரூர் விபத்து மனிதனால் உருவாக்கப்பட்ட பேரழிவு. தொண்டர்களும் மக்களும் பாதிக்கப்பட்ட நிலையில் தலைவர் மற்றும் நிர்வாகிகள் ஓடி ஒளிந்தது ஏன்? விஜய்க்கு தலைமை பண்பு இல்லை என சென்னை உயர்நீதிமன்றம் கடும் கண்டனம். புஸ்ஸி ஆனந்த் நிர்மல் குமாரின் முன்ஜாமீன் மனுக்கள் தள்ளுபடி. ஆதவ் அர்ஜுனா மீது நடவடிக்கை எடுக்கவும் உயர்நீதிமன்றம் உத்தரவு. அடுத்த வாரம் வெளியாகிறது பீகார் சட்டப்பேரவை தேர்தல் தேதி. தலைமை தேர்தல் ஆணையர் உள்ளிட்ட 3 ஆணையர்கள் இன்று முதல் 2 நாட்களுக்கு பீகாரில் ஆய்வு. நிதிஷ் கட்சி எம்எல்ஏ ராஷ்டிரிய ஜனதா தளத்தில் இணைந்ததால் பாஜக கூட்டணிக்கு நெருக்கடி. நாட்டில் ஒரு மணி நேரத்திற்கு ஒரு விவசாயி தற்கொலை. அதிகபட்சமாக 38% தற்கொலைகள் மகாராஷ்டிராவில் நிகழ்ந்துள்ளதாக அதிர்ச்சி தகவல். வீடுகளில் உள்ள பழைய பொருட்களை அகற்ற புதிய சேவை சென்னை மாநகராட்சி தொடக்கம். சீன ஓபன் டென்னிஸ் தொடர் விறுவிறுப்பு. மகளிர் ஒற்றையர் பிரிவில் அரையிறுதிக்கு பெகுலா நோஸ்கோவா முன்னேற்றம். தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி 10 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் இங்கிலாந்து அணி அபார வெற்றி. விஜய் தேவரகொண்டா ராஷ்மிகா மந்தனா நிச்சயதார்த்தம். அடுத்த ஆண்டு ஜனவரியில் திருமணம் நடைபெறவுள்ளதாக தகவல்.